Hi friends, this is Bhavani. நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்வோம் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆசைப்படுவோம். கரெக்டா? நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ஆசைப்பட்ட டிசிஷன் எடுத்து நம்ம சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுவோம். ஆனா நம்மளோட அந்த சுதந்திரம் இருக்குல்ல, மகிழ்ச்சியா வாழ்ற அந்த சுதந்திரத்தை நம்ம வாழும்போது நம்ம ஒரு சிலதை எதிர்கொள்ள வேண்டிய உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மோசமான மனிதர்கள், நம்மளை சுத்தி இருக்கிற அந்த மோசமான மனிதர்கள், அவங்களோட வார்த்தை, அவங்களோட சுயநலமான செயல்கள், அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற விஷயங்கள், சரியா? சோ இந்த விஷயத்தெல்லாம் நாம எப்படி எதிர்கொள்றது, அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி அதை சேலஞ்ச், அந்த சேலஞ்சை நம்ம எப்படி ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கறதுதான் நம்ம வாழ்க்கையோட வெற்றியை தீர்மானிக்குது. கரெக்டா? சரி, இந்த மாதிரி பீப்புளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதுதான் நம்ம சேனலோட நோக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பீப்புள் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிளா சொல்லணும்னா அவங்க ஒரு நெருப்பு. கரெக்டா? சரி, அந்த நெருப்பை எப்படி கையாள்றது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெருப்பு அப்படிங்கிறது சுடும் அப்படின்னு சொன்னா நாம புரிஞ்சுக்கணும். அதை தொட்டு பார்த்து சுட்ட பிறகுதான் நான் அதுல இருந்து கையை எடுப்பேன் அப்படிங்கிறத நம்ம பண்ணக்கூடாது. லைக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு குட்டியா ஒரு ஸ்டோரி சொல்றேன். ஒரு குட்டி பையன், ஓகேவா, ரொம்ப ஜாலியா இருக்கிற கூட கேரக்டர். அவன் எப்பவும் நல்லா ஜாலியா அவனோட டைம் பாஸ் பண்ணுவான். அதாவது இப்போ வெளியில யார் கூடயாவது விளையாண்டாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்து நல்ல மரியாதையா பேசக்கூடிய ஒரு பையன். சோ இப்போ அவன் அந்த மாதிரி கேஷுவலா இருக்கும்போது ஒரு பெரியவர் ஒருத்தர் அவனை எப்பவும் என்ன, அவன் கூட இருக்கும்போது அவனை நல்லா உயர்த்தி பேசுவாரு. ஆனா அந்த பையன் பக்கத்துல இல்லாத சமயத்துல அந்த பையனை எப்படி பேசுவாருன்னா, கிண்டல் பண்ணி மோசமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாரு. அந்த வேலைக்கே ஆக மாட்டான், ரொம்ப இழிவா பேசுவாரு அவன் இல்லாத போது. அப்ப அந்த பையனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாராச்சும் நம்மள இழிவா பேசினா கண்டிப்பா நமக்கு தெரியுங்க, தெரியாம இருக்காது. அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கிட்ட அதை காட்டி கொடுக்கும். டைரக்டா அவங்க நடந்துக்கலனாலும் இன்டைரக்டா ஒரு சில விஷயத்துங்க அவங்க செய்வாங்க. சோ அதெல்லாம் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அதெல்லாம் புரியாம நம்ம கிட்ட ஒருத்தவங்க நல்லா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு நமக்கு பின்னாடி வேற மாதிரியும் பேசுவாங்க பாத்தீங்களா? சோ அவங்களோட கேரக்டரை கூட புரிஞ்சுக்காம நம்ம நடந்துக்கிறது நம்ம ஒரு பெரிய முட்டாள். அந்த மாதிரி நம்ம நடந்துக்கவே கூடாது, புரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரி இந்த பையனுக்கு அவங்க அந்த பெரியவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது புரியுது நிச்சயமா. சோ ரொம்ப வருத்தப்படுறான்.
அத போயிட்டு ஒரு நாள் அவங்க அம்மாட்ட சொல்றான், அம்மா இந்த மாதிரி அந்த பெரியவர் வந்து என்ன இப்படி பேசுறாருமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவங்க அம்மா வந்து அதெல்லாம் ஒண்ணும் நீ மனசுல எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பையன் ஒரு பதில் சொல்றான், அவர் என்னதான் என்ன கேலி கிண்டல் பண்ணாலும் என்னோட சிரிப்பு என்னோட சந்தோஷத்தை அவரால விலைக்கு வாங்கவே முடியாது. சோ இந்த இடத்துல இந்த பையனோட வெற்றி தீர்மானிக்கப்படுது. கரெக்டா? அவங்க என்ன சொன்னாலும் அது என்ன நடந்துகிட்டாலும் அது என்ன அஃபெக்ட் பண்ணாது, என்னோட சந்தோஷத்தை அவர் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருமே இதே மாதிரிதான், இந்த பையன் மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணணும், மாறணும்னு நினைக்கணும். நிறைய பேர் நம்மளை சுத்தி எந்த விஷயங்களை பண்ணாலும் நம்மளோட விஷயத்துல நம்ம கான்பிடண்டா இருக்கணும், நம்மளோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்க கூடாது. சரி, மோசமானவங்களை ஹேண்டில் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களா, நம்மளை கோபப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கணும், அமைதியா இருக்கணும். ஏன் தெரியுமா? அவங்களோட ஏன் உங்களை கோபப்படுத்துறது, நீங்க கோபப்படாம அமைதியா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவங்க தோத்து போயிருவாங்க. நீங்க அவங்களோட பிடியில மாட்டல அப்படிங்கிறத நீங்க உணர வைக்கலாம். ஒரு சிலருக்கு அஹ் சில விஷயங்களை சொன்னா நம்ம கஷ்டப்படுவோம், அப்போ அந்த விஷயத்த சொல்லி நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. ஒரு சில விஷயத்த சொல்லி நம்மள என்ன பண்ணுவாங்க, கோபத்தை கிளப்புவாங்க. கரெக்டா? சோ அப்போ அவங்களோட வார்த்தைக்கு நம்ம செவி சாய்க்காம இருந்தா பிரச்சனை இல்லை, செவி சாய்ச்சு நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சோ அவங்க ஈஸியா அவங்களோட வேலையை பார்த்துட்டு போயிருவாங்க. அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. செகண்ட் விஷயம், யாரையும் திருத்த முடியாது. கரெக்டா? உங்களோட மன அமைதிக்காக நீங்க அவங்கள கொஞ்சம் தள்ளி வச்சு பழகுங்க. சரியா? அது ஒண்ணும் தப்பு கிடையாது. நீங்க ஒண்ணு தப்பு பண்றீங்க, ஒருத்தங்களை தள்ளி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தப்பு கிடையாது. நீங்க ரொம்ப நெருக்கமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டு போயிருவாங்க. சோ நீங்க தள்ளி வைக்கிறது நலம்தான் உங்களுக்கு. தேர்ட் விஷயம், அவங்க நம்ம மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக சில விஷயத்த சொல்லுவாங்க. அதாவது அந்த விஷயம் உண்மையாவே இருக்காது. நீங்க ஒரு விஷயத்துல ஒரு பெஸ்டா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீ அதை வந்து சரியா பண்ணல, நீ அதுக்கு வே- அந்த வேலைக்கு நீ கரெக்டான பர்சன் கிடையாது, இந்த மாதிரி சொல்லி நம்மள ஏதாச்சும் ஒரு வரையறை பண்ணுவாங்க. இப்படி பண்ணிட்டு நம்ம கிட்ட இருக்க அந்த கான்பிடன்ட் வந்து குறையிற மாதிரி ஆகும். கரெக்டா? ஆனா அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படக்கூடாது. அவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதை ஏத்துக்க கூடாது. சரியா? உங்களை குறை சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஃபோர்த் விஷயம், அவங்களுக்கு நீங்க ஒரு நியாயமான பதில் கொடுக்கணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது உங்களோட வெற்றியா மட்டும்தான் இருக்கணும். நீங்க நான் வந்து வெற்றி அடைஞ்சிருவேன், எனக்கு இவ்வளவு விஷயம் தெரியும், நான் ஒரு நல்ல பர்சனா, அதாவது ஒரு வேலிட் பர்சனா நான் மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்க முன்னாடியே எதையும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களோட வெற்றி மட்டுமே போதும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மன்னிப்பு. அது அவங்களுக்காக இல்ல, உங்களுக்காக. நீங்க மன்னிச்சிருங்க. ஒரு விஷயத்த நம்ம ஒரு நம்மளுக்கு ஒருத்தவங்க ஒரு கெட்டதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம மன்னிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையலாம். அதே சமயத்துல அவங்கள நம்ம பழி வாங்கணும், ஏதாச்சும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்படி நினைச்சிட்டான் அதனால நான் இப்படி மாறணும் அப்படிலாம் நம்ம தப்பான முடிவுகள் பண்ணிட்டு இருப்போம் தெரியுமா? அவங்களுக்காக எல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, நமக்காக பண்ணணும். சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு, போடி போடா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிருங்க. மன்னிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க பெரிய மனுஷன்தான், சாதாரணமா இல்ல. நீங்க வாழ்க்கையில ஆசைப்பட்ட விஷயத்த நிச்சயமா நீங்க அடைவீங்க. சிக்ஸ்த் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேல பெருசா எந்த நம்பிக்கையும் வைக்காதீங்க. நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் அவங்க கிட்ட நினைச்சேன், ஆனா அவங்க என்னையே இப்படி எல்லாம் குறை சொல்லி இந்த மாதிரி எல்லாம் சொல்லி மனசை காயப்படுத்துறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அவங்களுக்குள்ள உங்க மேல பாசமா எந்த ஃபீலிங்ஸுமே இருக்காது, சரியா? உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்குள்ள எந்த பாசமும் இருக்காதுங்க. நீங்க அவங்க மேல நம்பிக்கை வைக்கிறது தவறு. சோ எந்த எதிர்பார்ப்பும் வேணாம். செவன்த் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க மனசை சரி பண்ண கத்துக்கணும். லைக் எக்ஸாம்பிள் எதுனா, ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம், ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடந்திருக்கு, அவங்க மேல தப்பே இல்லை, பட் அவங்க கடகடன்னு திட்டிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ அதை நம்ம மனசுலயே வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம பண்றதை விட கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க என்ன, அவங்க வந்து ஆல்ரெடி ஏதோ ஒரு ப்ராப்ளம்ல இருந்திருக்காங்க, ஒரு டென்ஷன்ல இருக்காங்க, நம்ம மேல தப்பே இல்லை, பட் அதை பார்க்காம தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க. சோ அப்போ அவங்க வந்து கடுமையான கோவத்தை நம்ம மேல செலுத்திருக்காங்கிறத இந்த பிரச்சனையினால அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. சோ என்ன பண்ணணும், நம்ம அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்த நம்ம அப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மள ரொம்ப என்ன பண்ணாது, நம்மள வேணும்னே திட்டிட்டாங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ரொம்ப அதை ஃபோர்ஸா மாறாது, நம்ம மனநிலை ஒரு சமநிலைக்கு வரும். விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட லிமிட், அதாவது நீங்க அவங்க மேல வச்சிருக்க லிமிட். அவங்க நம்ம கிட்ட ரொம்ப பழகுறாங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மகிட்ட பாசம் வச்சுக்கிற மாதிரி இருக்காங்க அப்படியே இருந்தாலும் சரி ஓகே, அவனுக்கு நம்ம மேல ஒரு பிடிப்பு இருக்கு, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறான், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து கத்துக்கணும்னு நினைக்கிறான். அது எதுவா இருந்தாலும் பாசமா இருந்தாலும் அதை ஒரு லிமிட்டோட ஸ்டார்டிங்ல இருந்தே நடந்துக்கோங்க. ஏன் தெரியுமா, திடீர்னு இடையில நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்ம பேசினோவோ ஏதோ ஒண்ணுனாலுமே அப்ப அவங்க ரொம்ப காயப்படுறதுக்கான இதாயிரும். அப்ப மொத்த கோவமும் நம்ம மேல வரும். நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு லிமிட்டா இருந்தா இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கறதுனால நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அவ்வளவு சீக்கிரத்துல நம்மள யாரும் அஃபெக்ட் பண்ண முடியாது. லைக் எக்ஸாம்பிள் எப்படின்னு பாத்தீங்களா, நம்ம ரொம்ப க்ளோஸா பழகுறவங்க நம்ம நம்மள ஏதாவது ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நம்மளால தாங்கவே முடியாது, அப்படிதானே? நம்ம ஏமாந்து யார்கிட்ட போவோம் தெரியுமா? நம்ம நல்லா க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான். தூரமா இருக்கிற யாரோ ஒருத்தங்க என்னன்னா என்னன்னு ஒரு லிமிட்டா வச்சிருக்கோம் தெரியுமா, அவங்க கிட்ட நாம எப்பவுமே ஏமாறவே மாட்டோம், அது நடக்காது. ஏன்னா அவங்க நம்மள எந்த விதமான அஃபெக்டும் பண்ணவே முடியாது. ஆனா நம்ம கூடவே இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட தான் நம்ம ஏமாந்து போவோம். சோ அவங்ககிட்ட நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்.
அதுக்காக ஒரு உண்மையான அன்பை சந்தேகப்படுங்கன்னு சொல்ல விரும்பல. அதாவது ஒரு நண்பர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சில சமயத்துல அவங்க வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. லைக் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு விஷயத்த நீங்க பண்ணுறீங்க அப்படின்னா எப்பவுமே நீங்க சும்மா இருப்பீங்க, அப்ப அவங்க உங்களுக்கு எதிரியா இருக்கவே மாட்டாங்க, கரெக்டா? அதே சமயத்துல நீங்க ஒரு விஷயத்த பெஸ்டா பண்ணணும்னு நினைப்பீங்க பாத்தீங்களா, நினைக்கும் போது அவங்க மாறுவாங்க. அப்போ எல்லாரும் நல்லவங்க தான், பட் எல்லா நேரத்திலயும் நல்லவங்க இல்ல அப்படிங்கிறத நம்ம மனசுல முழுசா புரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த ஏமாற்றங்கள், அவங்க சில விஷயத்துல சொல்லுவாங்க, சில விஷயத்த கொட்டுவாங்க. நம்ம அப்போ வந்து என்ன பண்ணக்கூடாது, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது அவங்களோட கேரக்டர் இதுதான், இன்னைக்கு அது தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அவங்க எப் நம்ம வந்து அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். தப்பு நம்ம மேல அப்படின்னு இருந்துடக்கூடாது. நமக்கான வழியை நம்ம தேடணும், சரியா? அதுக்கான தடைகளை நம்ம கூட இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணலாம். யாரையுமே நம்ப முடியாது, சரியா? எல்லா சமயத்துலயும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. நைன்த் விஷயம் என்ன அப்படின்னா, சிம்பிளுங்க, மாற்றத்தை அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க, உங்ககிட்ட இருந்து நீங்களே கொண்டு வந்துக்கோங்க. அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்களா, அதுக்கேத்த மாதிரி அடாப்ட் ஆகி அதுல இருந்து எப்படி நீங்க உங்களை உள்ள போகணுமா, இந்த விஷயத்த நீங்க செய்யணுமா, உள்ள போனா உள்ள போங்க, அதுல இருந்து வெளியில வரணும்னா வெளியில வந்துருங்க. சோ யாரையும் நீங்க போட்டு கம்பல் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஓகேவா? அந்த மோசமான பீப்புளை ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க அவங்க வழியில தான் போய் ஆகணும், சரியா? அவங்க வந்து லைக் எக்ஸாம்பிள், நீங்க இந்த விஷயத்த பண்றீங்க, அது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க முன்னாடி நீங்க அதெல்லாம் காமிச்சுக்காதீங்க. எதுக்கு அதை பார்த்து அவங்க வயித்தெரிச்சலா படணும்? அவங்க இல்லாத நேரம் உங்களுக்கான கோல், நீங்க இந்த கோலை நீங்க பண்றீங்க, அது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை நீங்க காமிச்சுக்காதீங்க. அவங்க வயித்தெரிச்சல் பண்ணிட்டு ஏதாவது அதுல தடைகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. காட்டாதீங்க, அதெல்லாம் நீங்க காட்டாதீங்க. நீங்க உங்களோட வேலையை மறைச்சு செய்யுங்க. பல நாள் வேலைகளை நீங்க மறைச்சு செஞ்சு ஒரு நாள் வெற்றி அப்படிங்கிறத மட்டும் நீங்க வெளிக்காட்டினா போதும். அதுவும் நீங்க காட்டணும்னு அவசியம் இல்ல, ஆட்டோமேட்டிக்கா அந்த வெற்றி வெளியே வந்துரும். சோ ஃப்ரெண்ட்ஸ், மோசமான மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதி, சரியா? அவங்கள நாம எப்பவும் நீக்க முடியாது, அவங்க நம்ம கூட தான் வருவாங்க. சோ நம்ம செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மள அவங்கள மாத்த முயற்சி பண்ணுவாங்க. அதை மாத்தாம நம்மளோட வளர்ச்சிக்காக நம்ம என்ன செய்யணுமோ அதை மட்டும் நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும். அவங்களோட பவர் மூலமா நம்மளை இருளடைய செஞ்சாலும் செய்யறதுக்கு ட்ரை பண்ணாலும் நம்மளோட முயற்சினால நம்ம வாழ்க்கையில நம்ம வெளிச்சம் கொடுக்கணும். சோ காற்றை கட்டுப்படுத்துறது நம்ம கையில இல்ல, ஆனா கப்பலை எப்படி நம்ம செலுத்தலாம், லைக் எக்ஸாம்பிள் எந்த பாதைக்கு போகணும், எப்படி நம்ம அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள், சில மோசமான மனிதர்களும் நம்ம மனநிலை மூலமா அதை நம்மளால சரிப்படுத்த முடியும். எந்த விதமா எவ்வளவு வெற்றியை நம்ம அடையிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சோ அது நம்ம மனநிலை தான் அதுக்கு காரணம்.
சோ மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.